16 வருஷம் உன்னை இதுக்குதான் லவ் பண்ணனா? எங்க முத்த திருப்பி கொடுங்க.
என் பிள்ளை ஏமாந்து விட்டுட்டாரு, என் பிள்ளை ஏமாந்து விட்டுட்டாரு, என் பிள்ளை ஏமாந்து விட்டுட்டாரு.
இது என் பிள்ளை எங்கடா நான் தேட போறேன் இது பிறவில?
என் வீட்டுல தான் இருந்தாங்க. வீட்டுக்கு வேலை பார்த்துட்டு வீட்டுக்கு போன புள்ளதான் வழி மறிச்சு புள்ள பண்ணிட்டானுங்க ஐயா.
உன் அம்மா அடிக்காம அப்பா அடிக்காம வளர்த்தாங்கடா.
ஐயோ போலாமா உள்ள பார்க்கலாமா?
என்னடா செல்லு வச்சுக்கணும் பேசு பேசுற நீ போடா, எங்க வேணா போடா, நீ பாத்துக்கோ, எங்க வேணா பாத்துக்கோ.
பேசு பேசு பேசு.
என் பிள்ளை கேட்க நீ யாரா? நீ யாரு? நீ யாரு?
விஜயாங்கிற ஒரு அம்மா தான் சார் காரணம். அவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டுமே என்ன எங்களுக்கு குறைச்ச?
அவங்க யாருமே இல்லை, அவங்க அம்மா, அவங்க தம்பி, அவங்க சித்தப்பா சார்.
சித்தப்பா.
நான் எதிரிக்காது நல்ல முறையா வாழணும்னு நினைச்சேன். நான் தோத்துட்டேன். என் முத்தை கொடுங்க திருப்பி. முத்து நீ திருப்பி வாடா, நான் கத்துறேன்டா முத்து. நீ வந்தா அவங்களைய நீனே முத்து. நம்ம ரெண்டு பேரும் டிவில வருவோம்னு பாத்தியா முத்தா? முத்தா, நம்ம ஊர்கோலக்காரல போலான்னு பார்த்தா டிவில வரோம்டா. அது நான் மட்டும் தான்டா நிக்கிறேன், நீ காணும்டா என்ன முத்தா, நீ காணும்டா முத்து. நான் மட்டும் தான்டா டிவில வர போறேன், உன்னை காணும்டா முத்தா. 16 வருஷம் உன்னை இதுக்குதான் லவ் பண்ணனா முத்தா? எங்க முத்தா திருப்பி கொடுங்க.
செல்ல குழந்தைய பாத்தியாடா? இது என் பிள்ளை எங்கடா நான் தேட போறேன் இது பிறவில?
என் பிள்ளை ஏமாந்து விட்டுட்டாரு, என் பிள்ளை ஏமாந்து விட்டுட்டாரு, என் பிள்ளை ஏமாந்து விட்டுட்டாரு.
முத்து, உன் அம்மா அடிக்காம அப்பா அடிக்காம வளர்த்தாங்கடா. முத்து, அவன் இப்படி போய் அவனால எவன் கையால அப்பாவை எப்படி நாங்க காவந்து பண்றது? நீங்க ஆறுதல் சொன்னா எங்க புள்ள வந்துருமா? உயிரோட உயிரோட வந்துருமா எங்க புள்ள? சொல்லுங்க சார், எங்க புள்ள வந்துருமா?
ஐயோ, இந்த கவுண்டர் அப்போ அப்போ தம்பியோ, என்னால தாய்க்க முடியாது. என் பெத்த வயிறு எரியுது. ஐயோ அப்பா, நான் ஒரு பிள்ளை பெத்தப்பா, ஒரு பிள்ளை வாங்கி பெத்தப்பா, நான் ஒரு பிள்ளை பெத்தப்பா. ஐயோ, போலாமா? உள்ள பார்க்கலாமா?
என் வீட்டுல தான் இருந்தாங்க. வீட்டுக்கு வேலை பார்த்துட்டு வீட்டுக்கு போன புள்ளதான் வழி மறிச்சு புள்ள பண்ணிட்டானுங்க ஐயா. என்ன பொண்ணு லவ் பண்ண காரணம் தான். பொண்ணை வேணான்னு பொண்ணு வீட்டுல எழுதி கொடுத்துட்டாங்க. வேணான்னு எழுதி கொடுத்துட்டாங்களே, நாங்கள் அசால்ட்டா இருந்தோம். 6 மாதம் கழிச்சு கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருந்தோம். அதுக்குள்ள இப்படி பண்ணிட்டாங்க ஐயா. கண்ணை மூடி கண்ணை திறக்கத்துல என் பிள்ளைய ஐயா. என் பிள்ளைய லைன்ல வச்சுக்கிட்டே போன்ல பேசிக்கிட்டே ஐயா.
10 ஆண்டுகளாக வந்து அவர் காதலிச்சுக்கிட்டு வந்தார். அந்த பொண்ணும் இவரை வந்து காதலிச்சுக்கிட்டு அவங்க 2 பேருமே திருமணம் செய்கிறதுக்கு உடன்பட்டு அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவர் நம்ம முறைப்படி வந்து அந்த குடும்பத்தில் வந்து போய் பொண்ணு கேட்டிருக்காங்க 2 முறை. அவங்க வந்து கொடுக்கல. சென்னையில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்த பொண்ணு அவங்களுடைய உறவினருடைய திருமணத்துக்கு ஊருக்கு வந்திருக்காங்க. ஊருக்கு வந்த உடனடியாக அந்த பொண்ணுக்கு வந்து மாப்பிள்ளை பார்த்து திருமணம் பண்ணி வைக்க ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. அந்த பொண்ணு அதெல்லாம் இப்போதைக்கு திருமணம் வேணாம், நான் வந்து காதலிக்கக்கூடிய ஒரு வைரமுத்தை தான் திருமணம் செஞ்சுக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இங்கேருந்து சென்னைக்கு கிளம்பியிருக்காங்க. ரயில்வே ஸ்டேஷனில் போய் அவருடைய சகோதரர் வந்து ரயில்வே ஸ்டேஷன்லேயே வச்சு அந்த பொண்ணை அடிச்சிருக்காரு. அதை பார்த்துட்டு வைரமுத்து வந்து ஃபோன் பண்ணியிருக்காரு. ஃபோன் எடுத்து ரொம்ப தரக்குறைவான வார்த்தைகளில் என்னுடைய அக்காவோட நீ சேர்ந்து சுற்றுனீன்னா உன்னை வந்து நான் அடித்து கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லி தகாத வார்த்தையில் மிரட்டல் விடுத்திருக்காரு. உடனடியாக அது வந்து ஒரு காவல்துறையுடைய கம்ப்ளைண்ட் ஆகிருக்கு. காவல்துறை பேசி ஒரு சமாதானம் பேசி முடிச்சிருக்காங்க. பிறகு வந்து அந்த பொண்ணை நேரடியாக வர சொல்லி திரும்பவும் பேசும்போது நான் அந்த பையனை தான் திருமணம் செஞ்சுப்பேன், அதனால் நான் இவரோடையே போகிறேன்னு சொல்லிட்டு காவல்துறை முன்னிலையில் எழுதி கொடுத்துட்டு அந்த அவரோட வந்திருக்கு வைரமுத்தோட. அவர் வைரமுத்தும் அந்த பொண்ணை அழைச்சிட்டு போயிட்டு திருமணம் செய்கிறதுக்கான ஏற்பாட்டுக்குள்ளே இருக்கும்போது நேற்று தினம் வந்து எல்லா அவருடைய வேலைகளை முடிச்சுட்டு ஒரு 10:30 மணி அளவில் வீட்டுக்கு போகும்போது வழி மறித்து ஒரு கும்பல் வந்து அவரை கடுமையாக தாக்கி அருவாளால் படுகொலை செஞ்சுருக்காங்க. செஞ்சதுலேருந்து நாங்கள் எல்லாரும் Mayiladuthurai காவல் நிலையத்தில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். ஜிஹெச்சில் தான் காத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இது வரைக்கும் காவல்துறை யாரையும் வந்து கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லுது. நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு இருக்கோம். உடனடியாக நீங்கள் வந்து அவங்கள கைது செய்யணும். கைது செய்யலைன்னா எங்கள் அமைப்பின் சார்பில் நாங்கள் மேற்கட்ட நடவடிக்கைகளுக்கு போராட்டத்துக்கு போவோம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கோம்.
தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க அந்த பொண்ணை. ஆயிடுச்சு வந்து இன்றைக்கி ரிஜிஸ்ட்ரேஷன் மேரேஜ். அதுக்கு இன்றைக்கி அந்த பொண்ணு சரி ரிஜிஸ்ட்ரேஷன் மேரேஜ் பண்ணணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி வேணாம், நாள் நல்லா இல்லை, நாள் இன்னொரு 2 நாள் கழிச்சு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் அழைச்சிட்டு வந்துட்டோம். அழைச்சி வந்து பொண்ணு எங்கள் கன்சல்ட் தான் இருக்குது. அதனால இவங்க வந்து அந்த காழ்ப்புணர்ச்சியில் வெட்டினா வெட்டியிருக்கணும், வேறு வழியே கிடையாது, வேறு யாருமே கிடையாது சார்.
உங்களை தவிர்த்து வேற யாருமே இல்லை.
அதுதான் மேட்ரு
அவங்களை தவிர்த்து யாருமே இல்லை. அவங்க தான், அவங்க ரெண்டு பையன் தான். அவங்க அம்மா அவங்க சித்தப்பா வந்தாங்க சார் போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
சார். காரணமே அவன் அம்மா தான் சார், விஜயாங்கிற ஒரு அம்மா தான் சார் காரணமே.
அவங்க அம்மா தான் காரணம்.
அவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டுமே என்ன எங்களுக்கு குறைச்ச?
இது என்னைக்கு அவங்க வீட்டிலேருந்து இங்கே உங்கள் வீட்டுக்கு வந்தாங்க அந்த பொண்ணு?
முந்தா நேரத்தான் சார் அழைச்சி வந்தோம் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து.
இந்த பொண்ணு எங்க அங்க ரிலேட்டிவ் வீட்டுல வச்சிருந்தோம். அந்த பொண்ணு வேலை பாக்குற ஏற்கனவே சென்னை போறேன்ட்டு போயிட்டா. போனது இப்ப இங்க வந்து வெட்டாங்க சார். அவங்க யாருமே இல்லை. அவங்க அம்மா, அவங்க தம்பி, அவங்க சித்தப்பா சார்.
சித்தப்பா
வேற யாருமே இல்லை. அவங்களை தவிர்த்து வேற யாருமே இல்லை.
போயிட்டு ஒரு இது அடிக்கும்.
மட்டையில போய் செருப்பு கட்டி அடிச்சிருக்காங்க.
அப்போ கூட அவன் சிவ தான் நின்னா நம்மளுக்கு லவ்வர் வேணுமேன்னு சொல்லிட்டு.
அடிச்சு முட்டு பொண்ணு இந்த வேலை பண்ணிட்டாங்க முட்டு பிள்ளைய.
என்னடா செல்லு வச்சுக்கணும் பேச பேசுறியா?
சரி, பேசு பேசு பேசு.
நீ பேசுற, நீ போடா, எங்க வேணா போடா, நீ பாத்துக்கோ, எங்க வேணா பாத்துக்கோ போ. நீ போய் கேளுங்க, ரெக்கார்ட் பண்ண மாதிரி இதா?
பேசு பேசு பேசு.
ரெக்கார்ட் பண்ண மாதிரி இதாடா? ரெக்கார்ட் பண்ண இதா? என் பிள்ளை கேட்க நீ யாரா? நீ யாரு? நீ யாரு? நீ என்ன ஆம்பளை இருந்தாடா? நீ என்கிட்ட நேரம் போதா? நான் பொம்பளை தாண்டா பேசுறா, நான் பொம்பளை தாண்டா பேசுறேன், நீ என்கிட்ட பேசுறா? வேற செல்லு வச்சேன்னா அரைஞ்சிரும். நீ நல்லா ஆம்பளை இருந்தாடியா? உன் பொண்ணு போறதாடியா? நீ ஓடி ஓடி தம்பியா, உனக்கான பேச்சு கிடையாது.
10 வருஷமா நான் லவ் பண்ணேன் அந்த பையனை, வைரமுத்துங்கிற பையனை 10 வருஷமா லவ் பண்ணேன். அவனுக்கு 2 தங்கச்சி இருக்கு. தங்கச்சி இருக்குன்னு சொல்லிட்டு தான் நான் இவ்வளவு நாள் நான் வெயிட் பண்ணேன். அப்பா அம்மா போராட்டத்தோட சம்மத்தோட நம்ம கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு இருந்தேன். அவங்க என்ன கல்யாணம் பண்ணணும் கல்யாணம் பண்ணணும் டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. நான் மறுப்பு தெரிவிச்சுக்கிட்டே இருந்தேன். அடிச்சாங்க, உதைச்சாங்க, எல்லாத்தையுமே அனுபவிச்சு 10 ஆண்டு காலமாவே அனுபவிச்சேன். திருப்பி நான் வந்து சென்னையில வேலைக்கு போனேன். 2 வருஷமா சென்னையில தான் வேலை பார்க்குறேன், சூப்பர்வைசரா இருக்கிறேன். சென்னையில வேலை பார்த்து அப்பப்போ வீட்டுக்கு வருவேன். அப்பப்பயும் டார்ச்சர் பண்ணுவாங்க. நான் அந்த பையன்ட்டு சொல்லுவேன், இது மாதிரியே நான் கல்யாணம் பண்ணிக்குவேன், வேற மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணிக்குவேன்னு டார்ச்சர் பண்றாங்க முத்து, நீ என்ன முடிவு சொல்லு, நான் அம்மா அப்பா சம்மதத்தோட பொண்ணு கேட்கிறேன், நம்ம கல்யாணம் பண்ணிக்குமா நீ அப்படிதான் சொன்னாங்க. இப்போ வந்து ஊர்ல இருந்து திரும்பி வீட்டுக்கு வந்தப்பையும் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் கோச்சிட்டு போய் பெருமா வீட்டுல இருந்தேன்.
பெருமா வீட்டுல இருந்தோடனே போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட். அந்த பையன் வந்து ஆனந்த பட்டறையில வேலை பாக்குறாங்க. பட்டறையில போய் அடிச்சு இவங்களே போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்து என்னையும் வர சொன்னாங்க, அவங்க வீட்லயும் வர சொன்னாங்க. எல்லாருமே வந்தோம். வந்தோடனே போலீஸ் என்ன கேட்டாங்க, முன்னாடி என்ன விசாரிச்சாங்க, அவங்கள விசாரிச்சாங்க. அதுக்கு 6 மணிக்கும் பிறகுதான் நான் வந்தேன். என்ன விசாரிச்சாங்க, நான் எல்லாரோட சம்மத்தோட தான் நான் கல்யாணம் பண்ணிக்கணும் 10 வருஷமா நான் இருந்தேன். ஆனா எங்க வீட்டுல ஒத்துக்கல. நான் அந்த பையனை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன், அந்த பையனையும் என்னதான் கல்யாணம் பண்ணிப்பான், அந்த பையன் எவ்வளவு நாள் வெயிட் பண்ணணும்னு கேட்டான். 6 மாசம் வெயிட் பண்ணா போதும், அந்த பையன் பண்ணுவானா அப்படின்னு கேட்டான். அவங்க பண்ணுவாங்க, எத்தனை வருஷமா இருந்தாலும் அவங்க வெயிட் பண்ணுவாங்க, எங்களுக்கு 6 மாசம் வெயிட் பண்ணா போதும் அப்படிதான் நாங்க சொன்னோம். சரின்னு சொல்லிட்டு 6 மாசமா வெயிட் பண்ண முடியாது, எங்களுக்கு பொண்ணு தேவை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்க அப்பா வரல. எங்க அப்பா கல்யாணம் சம்மத்தோட பொண்ணுன்னு தான் இருந்தாங்க. எங்க நடிச்சத்தப்பா பாஸ்கரன் என்ன பண்ணிட்டாங்க, எங்களுக்கு பொண்ணு வேணாம், அவங்களுக்கு தான் வேணும்னு சொல்லிட்டா நாங்க எல்லாத்தையும் எழுதி கொடுத்துட்றோம், அவங்களோட போகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா நான் வந்து அப்பா அம்மா வேணாம் நான் எழுதி கொடுக்கல, நான் முத்த திருமணம் செய்யணும், 10 ஆண்டு லவ் பண்ணேன் அப்படின்னு தான் நான் எழுதி தந்தேன்னா அப்பா அம்மா எனக்கு வேணான்னு நான் சொல்லவே இல்லை. எழுதி கொடுத்தேன்னா ஒரு போட்டோ எல்லாரும் நிக்க வச்சு போட்டோ எடுத்து நீங்க ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிங்க, அதுக்கப்புறம் நீங்க எப்போ வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கிங்கன்னு போலீஸ் சொன்னாங்க. நீங்க கல்யாணம் பண்றதுக்கு உங்களை எதுவும் பண்ண மாட்டாங்க. நான் அப்பயே சொன்னேன், இந்த பையன் மேல எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லிதான் நான் திருப்பி வந்தேன். எங்களை என்ன பண்ணாங்க, இந்த அப்பா கார்ல அழைச்சிட்டு போய் அவங்க மாமா வீட்டுல விட்டாங்க. நாங்க அங்க போய் 2 நாளா இருந்தோம். 3 நாள் நான் சென்னை போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். நான் வேலை பார்க்க போறேன், நான் அங்க போய் இருக்கிறேன், ஒரிஜினல்லாம் என்னோட ரூம்ல தான் இருக்கு, நான் எடுத்துட்டு வந்துட்டு நான் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கணும், நான் போயிட்டு வரேன் முத்து அப்படின்னு சொன்னேன். ஏத்தி 1:15 ட்ரெயினுக்கு அவங்க தான் ஏத்தி விட்டாங்க. ஏத்தி விட்டுட்டு நான் அப்பயே சொன்னேன், நான் போல, 4 மணி ட்ரெயினுக்காச்சும் நான் போறேன் அப்படின்னா, இல்ல வீட்டுல வேலை பாக்குறாங்க, நீ போமாலினி, ஒரு வாரம் கழிச்சு நான் உன்னை பார்க்க நான் வரேன், நீ போமாலினி அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு நானும் போனேன். அவங்களும் வேலை பார்த்துட்டு போறப்பதான் இவனை வாட்ச் பண்ணி, இவனை 2 நாளா இவன் வீட்டுக்கு வரல, இவன் எங்கதான் தங்கியிருக்கான் அப்படிலாம் வாட்ச் பண்ணி நேத்து வீட்டுக்கு போனோன்னா இவன் வேலை பாக்குறாங்க இன்னைக்கு வீட்டுல, இவன் என்னைக்கா இருந்தாலும் இன்னைக்கு வீட்டுக்கு வந்துதான் ஆகணும் அப்படின்னு தான் இவனை வாட்ச் பண்ணி வச்சாங்க. இவனை மேல எஃப்ஐஆர் போட்டு கேஸ் பண்ணும். இப்ப நான் வீட்டையும் இழந்துட்டேன், 10 வருஷம் லவ் பண்ண இவனையும் இழந்துட்டேன். எனக்கு சட்டபூர்வமான நடவடிக்கை வேணும். எங்க அப்பாலாம் ஒண்ணுமே சொல்ல சார். போலீஸ் ஸ்டேஷன் கூட எழுதி கொடுக்க எங்க அப்பா வரல சார். நான் அப்பயே சொன்னேன், எங்க அப்பா கையெழுத்து போட்டாதான் எனக்கு செல்லும், எங்க அப்பா கையெழுத்து போட சொல்லுங்க பொண்ணு இல்லைன்னு அப்படின்னு நான் சொன்னேன். எங்க அப்பா வரவே இல்லை சார். எங்க அப்பாவே கேட்டிருக்காங்க, நானே கையெழுத்து போல அது ஏன் போனுது அப்படின்னு கேட்டிருக்காங்க.
உங்க அம்மா?
எங்க அம்மாவுக்கு சம்மதம் கிடையாது சார். எங்க அம்மாவுக்கு சம்மதம் கிடையாது.